ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. So இந்த வீடியோல நம்ம how to apply R R B Technician two thousand twenty four அதை பார்க்க போறோம், சரியா? ஸோ ஆர்ஆர்பி டெக்னீஷியனுக்கு நீங்க ஃபார்ம் போடணும் அப்படின்னா ரிஜெக்ட் ஆகாம எப்படி அப்ளை பண்ணணும், அண்ட் கிரேட் ஒன்னுக்கு தனி அப்ளிகேஷன், கிரேட் த்ரீக்கு தனி அப்ளிகேஷன், அண்ட் எந்தெந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க எப்படி எப்படி சூஸ் பண்ணணும், அது எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ அப்ளை பண்றவங்க இந்த வீடியோ தாண்டி வேற எந்த டவுட்டும் உங்களுக்கு வராது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ப்ளூ கலர்ல இருக்கு இல்லையா, C E N number zero two bar twenty twenty four, அதில் ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் டெக்னீஷியன், அதில் click here to apply online இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இங்கே நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை இருக்குல்ல, இந்த அப்ளைல ரெண்டு ஆப்ஷன் காட்டும், create an account, already have an account. இப்போ இதுக்கு முன்னாடி வந்த ஏஎல்பிக்கு நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணியிருப்பீங்க, சரியா? இதுக்கு முன்னாடி ஏஎல்பி அப்ளை பண்ணல, வந்த ஏஎல்பியும் அப்ளை பண்ணலன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும், சரியா? ஸோ இந்த கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுங்க. கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்த உடனே உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நேஷனாலிட்டி இந்தியன் தான் போடுவோம், சரியா? தென் உங்களோட ஃபுல் நேம் அதை ரீடைப் பண்ணணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டென்த்து மார்க் ஷீட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணணும். தென் உங்களோட டேட் ஆஃப் பர்த் அதை ரீடைப் பண்ணணும். ஒவ்வொன்றுத்தையும் வந்து நீங்கள் ரீடைப் பண்ணணும் ஃபார் கன்ஃபர்மேஷன். தென் ஜெண்டர் மறுபடியும் அதை ரீசெலக்ட் பண்ணணும், ரீஎன்டர் பண்ணணும். ஃபாதர்ஸ் நேம் ரீஎன்டர் பண்ணணும், மதர்ஸ் நேம் ரீஎன்டர் பண்ணணும். அண்ட் ஆதார் வெரிஃபிகேஷனில் உங்களோட ஆதார் கார்டு நம்பர் கொடுத்து வெரிஃபை யூசிங் ஆதார் கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. தென் உங்களோட இமெயில் அட்ரஸ், மொபைல் நம்பர் கொடுத்த உடனே இமெயிலுக்கு ஒரு ஓடிபியும் மொபைலுக்கு ஒரு ஓடிபியும் வரும். ஸோ தேவையான டாக்குமெண்ட்ஸை முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் சர்டைன் டைம் கொடுப்பாங்க. தென் அந்த ஓடிபி எல்லாத்தையும் தனித்தனியாக இதில் என்டர் பண்ணிடுங்க. ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த பாஸ்வேர்டில் கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்கணும், நம்பர்ஸும் இருக்கணும். இந்த பாஸ்வேர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வரக்கூடிய எல்லா ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கும் நீங்கள் ஒரு தடவை அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா போதும். நெக்ஸ்ட் டைம்ல இருந்து நீங்கள் லாகின் பண்ணணும், சரியா? லாகின் பண்ணும்போது நீங்கள் கொடுத்த இமெயில் ஐடி அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் தான் கேட்பாங்க. ஸோ இந்த பாஸ்வேர்ட் நீங்கள் இங்கே கொடுக்கறது முக்கியம் இல்லை. அண்ட் இதை வந்து நீங்கள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது நோட்டில் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம், சரியா? அண்ட் then மறுபடியும் அதே பாஸ்வேர்டை இங்கே ரீஎன்டர் பண்ண போறீங்க, கேப்சா என்டர் பண்ண போறீங்க டூ செவன் ஜீரோ ஃபோர் அப்படின்னு. Then preview and create an account கொடுத்தீங்கன்னா புதுசாக உங்களுக்கு அக்கௌண்ட்டு கிரியேட் ஆயிரும், சரியா? ஸோ இதுதான் அக்கௌண்ட் கிரியேஷன், இப்படி தான் பண்ணணும்.
ரைட்டா? இப்போ ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கு. ஏன்னா நான் இப்போ அப்ளை பண்ண போறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கு. ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கிறவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. புதுசாக அக்கௌண்ட் கிரியேட் பண்றவங்களுக்கு இது ஒரு ப்ரொசீஜர் எக்ஸ்ட்ரா. ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கு அப்படிங்கிறவங்க இதே ப்ரொசீஜர் தான். Click here to apply online கொடுத்துட்டு தென் அப்ளைல வந்துருங்க. ஆல்ரெடி have an account இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி have an account நீங்க கொடுத்த உடனே இங்க என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்க இல்ல இமெயில் அட்ரஸ் கொடுத்தீங்க அது இங்க என்டர் பண்ண சொல்லும். அண்ட் then என்ன பாஸ்வேர்ட் கொடுத்தீங்க, அதாவது அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்ட் கொடுத்தீங்களோ அது. பாஸ்வேர்டை மறந்துட்டீங்கன்னா ஃபர்காட் பாஸ்வேர்ட் கொடுத்து அதுல எதனா கோட் ஏதாவது ரிசீவ் ஆகும் இமெயில் ஐடியில மொபைல் நம்பர்ல, அப்படி கொடுத்து நீங்க பாஸ்வேர்டை மாத்திட்டு மறுபடியும் இங்க வரலாம். சரியா? அதுக்கு தான் சொல்லுவேன் பாஸ்வேர்டு எப்பயுமே ஞாபகம் வைங்க அப்படின்னு. தென் இந்த கேப்சா என்டர் பண்ணீங்கன்னா லாகின் பண்ணிடலாம். ஸோ நான் இந்த கேப்சா என்டர் பண்றேன். என்டர் பண்ண உடனே இந்த மாதிரி லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்த உடனே ஜஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் காட்டும். நீங்க இது எதுவும் பார்க்காதீங்க, வீடியோலேயே நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்குல்ல, கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு ரெண்டு ஷோ ஆகும். அதாவது ஒன்று, நீங்க கிரேட் ஒன்னுக்கு அப்ளை பண்ண போறீங்களா, இங்க இங்க நல்லா பாத்துக்கோங்க, கிரேட் ஒன் சிக்னல் டிபார்ட்மெண்ட்டுக்கான அப்ளிகேஷன் இது. சரியா? அதுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா இதுக்குள்ள போயிருங்க. நெக்ஸ்ட் தென் கிரேட் த்ரீக்கு டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா செகண்ட் பார்ட்டுக்கு வந்துருங்க. ஆர் ரெண்டுத்துக்குமே நான் அப்ளை பண்ணலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டுத்துக்கும் உண்டான குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருந்ததுன்னா ரெண்டுத்துக்குமே அப்ளிகேஷன் போடலாம். தனித்தனியான அப்ளிகேஷன் தான். ரைட்டா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் கிரேட் ஒன் சிக்னலுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்றேன். மெயினா என்னென்ன குவாலிஃபிகேஷனுங்கிறத கிளியரா சொல்லிடுறேன். ஸோ நீங்க என்ன ஜோன் ஓப்பன் அப்ளை பண்ண போறீங்களோ அதை இங்க கிளிக் பண்ணிக்கோங்க. Then I am not currently debarred by any R R B R R C click பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் நீங்க கொடுத்த உடனே இந்த மாதிரி ஷோ ஆகும். ஏற்கனவே நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தா, நான் சொன்னல ஏற்கனவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஒரு அப்ளை பண்றேன்னு, இதுல எல்லா ஆப்ஷனும் ஆல்ரெடி ஃபில் ஆயிருக்கும். ஓகேவா? நிறைய ஆப்ஷன் ஆல்ரெடி லாக் ஆயிருக்கும். ஸோ அது நீங்க எதுவுமே பண்ண வேணாம். Account is verified with Aadhaar கார்டுன்னு வந்துடும். எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும்போது பண்ணது தான் இங்க இருக்கும். தென் சேவ் கொடுத்துட்டு நீங்க நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுலயும் எல்லாமே அதர் டீடைல்ஸ்லயும் நீங்க வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும் போதே ஃபில் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இங்க அப்படியே ஷோ ஆயிரும். ஸோ இதையும் ஒரு முறை நீங்க செக் பண்ணிட்டு அதே ப்ரொசீஜரா சேவ் கொடுத்து சேவ் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். கொடுத்த உடனே இங்க தான் உங்களோட குவாலிஃபிகேஷன் கேட்கும். சரியா? ஆல்ரெடி டென்த் ஆட் பண்ணியிருப்பீங்க, அது இங்க ஆல்ரெடி ஷோ ஆகும். அல் பண்ணலன்னா இங்க மறுபடியும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன ஷோ ஆகுதுன்னு பாருங்க. குவாலிஃபிகேஷன்ல matriculation, S S L C, three years diploma in engineering, bachelor of science, degree in engineering. ஒவ்வொன்றா உள்ள போறேன்.
சரியா? Three years diploma in engineering உள்ள போனீங்கன்னா என்ன டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குன்னு காட்டும். இந்த டிபார்ட்மெண்ட்ல டிப்ளமா முடிச்சவங்க மட்டும் தான் eligible. Computer science, electronics, information technology, instrumentation, இந்த குவாலிஃபிகேஷன்ல டிப்ளமா இருக்கிறவங்க மட்டும்தான். தென் உங்களோட ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க, டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க, எந்த இன்ஸ்டியூட்ல படிச்சீங்க அண்ட் இயர் ஆஃப் பாசிங். சரியா? Date of passing. அடுத்து த்ரீ இயர்ஸ் டிப்ளமாக்கு அடுத்து பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் இருக்கும். சரியா? பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் இருந்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்கன்னா அதுல பிஎஸ்சியில இந்தந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க முடிச்சிருக்கணும். ஒன்று information technology, computer science, electronics, instrumentation இல்ல பிசிக்ஸ். அப்புறம் ஸ்டேட், அதே மாதிரி district, college name, date of passing. சரியா? அடுத்து டிகிரி இன் இன்ஜினியரிங் இருந்தால் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. So degree in engineering, engineering degree எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா computer science, electronics, information technology, instrumentation, physics. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இவங்க என்ன கொடுத்துருக்குறாங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க மட்டும்தான் எலிஜிபிள். ஓகேவா? ஸோ நான் சொன்னதுல எந்த குவாலிஃபிகேஷன் நீங்க எலிஜிபிளா இருக்கீங்களோ அதை கொடுத்துட்டு இங்க ஆட் இருக்கும். ஆட் கொடுத்தீங்கன்னா தான் ஆட் ஆகும். சரியா? ஆட் பண்ண உடனே நெக்ஸ்ட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்த உடனே நீங்களே ஆல்ரெடி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும் போதே ஃபோட்டோ, சிக்னேச்சர்லாம் அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அதுவும் இங்கே வந்துடும். ஸோ மறுபடியும் நீங்கள் அப்லோட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. தென் நீங்க கொடுத்த குவாலிஃபிகேஷனுக்கு எந்த போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்க எலிஜிபிளோ அது மட்டும் இங்க ஷோ ஆகும். ஸோ லெஃப்ட்ல லெஃப்ட்ல ஷோ ஆகுது இல்லையா, அங்க பிளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அந்த பிளஸ் சிம்பிள் நீங்க கொடுக்கணும். அந்த பிளஸ் சிம்பிள் நீங்க கொடுத்தாதான் இங்க ரைட் சைட்ல ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்ல அது என்டர் ஆகும். பிளஸ் கொடுத்துருங்க, இங்க வந்து என்டர் ஆயிடும். அவ்வளவுதான், உங்களோட வேலை முடிஞ்சது. ப்ரிஃபரன்ஸும் நீங்க கொடுத்தாச்சு. இங்க டிக் கொடுத்துட்டு இங்க லாஸ்ட்ல இன்னொரு டிக் கொடுத்துட்டு பிளேஸ் என்ன பிளேஸ்ல இருந்து நீங்க அப்ளை பண்றீங்கிறத டைப் பண்ணி ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. பிளேஸை டைப் பண்ணிக்கோங்க. ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுத்ததுமே உங்களோட அப்ளிகேஷன் ஃபுல்லா ஷோ ஆகும். ஸோ நீங்க அடிச்சிருக்கிற டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டா அப்படிங்கிறத ஒரு முறை கிளியரா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணி ஃபுல் அப்ளிகேஷன் ப்ரிவியூ பண்ணிருங்க. ப்ரிவியூ பண்ணதும் லாஸ்ட்ல இங்க ஒரு பாக்ஸ் டிக் பண்ணணும். அந்த பாக்ஸை டிக் பண்ணிட்டு வேற ஏதாவது எடிட் பண்ணணும் அப்படின்னா அந்த எடிட் கொடுங்க, இல்லைன்னா ஃபைனலாக சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் மறுபடியும் ஒரு சப்மிட் கேட்கும். சப்மிட் கொடுத்த உடனே பே பண்ற ஆப்ஷன் காட்ட ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களோட ஃபீ, நீங்க என்ன கம்யூனிட்டி கொடுத்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஃபீ. ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீனா ஃபோர் ஹண்ட்ரட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். பே நவ் கொடுத்துருங்க. பே நவ்ல இந்த மாதிரி அக்ரி கொடுத்து ப்ரொசீட் கொடுத்துருங்க.
தென் கார்டை வச்சு தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? உங்களோட கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே என்டர் பண்ணி பே நவ் கொடுத்துட்டீங்கன்னா பே பண்ணதுக்கு ஒரு ரெசிப்ட் வந்துடும். அதுக்கப்புறம் ஃபைனல் அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்துடும். சரியா? அந்த ஃபைனல் அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி டிரைவ்ல சேவ் பண்ணிக்கலாம். ஆர் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட வைங்க ஃபார் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ். கண்டிப்பாக அப்ளிகேஷன் தேவைப்படும். சரியா? அதை மட்டும் மறந்துடாதீங்க. தென் மறுபடியும் நான் click here to apply online தரேன். தென் இந்த மாதிரி எனக்கு ஷோ ஆகுது. ஆல்ரெடி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதுனால ஆல்ரெடி ஆவன் அக்கௌண்ட் கொடுக்குறேன். அதே டீட்டெயிலில் லாகின் பண்ணுறேன். பண்ணதும் ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிரேட் ஒன் சிக்னல் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டேன். இப்போ டெக்னீஷியன் கிரேட் த்ரீ எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். அந்த ரெண்டாவது பார்ட்டுக்கு வந்துருங்க. எந்த ஜோனில் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கிளிக் பண்ணிட்டு டிக் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்த உடனே இங்கேயும் அதே தான். ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதுனால நிறைய டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி இருக்கும், பிளாக் ஆயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு முறை செக் பண்ண கூட தேவையில்ல, ஆல்ரெடி கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ அதை ஒரு முறை பார்த்துட்டு லாஸ்ட்ல சேவ் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்த உடனே மறுபடியும் அடுத்த பார்ட்லையும் நீங்கள் கொடுத்த டேட்டாலாம் ஆல்ரெடி இங்கே இருக்கும். நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். சேவ் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தாலும் அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்தாலும் ஒன்று தான். குவாலிஃபிகேஷன்ல ஆட் பண்ணுங்க. ஸோ கிரேட் த்ரீக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் வேணுமோ அது மட்டும் காட்டும். நல்லா பார்த்துக்கோங்க. மெட்ரிகுலேஷன் எஸ்எஸ்எல்சி, என்ஏசி அதாவது ரயில்வேல அப்ரண்டிஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா I T I, private I T I, government I T I ரெண்டுமே. அப்படி இல்லைன்னா டென்த்து பிளஸ் டூ. உங்ககிட்ட என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன் இருக்கோ ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருந்தால் கூட அடுத்தடுத்து ஆடு கொடுத்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஸோ நான் இங்கே என்ஏசின்னு கொடுக்குறேன். என்ஏசின்னு கொடுத்தீங்கன்னா இவ்வளோ ட்ரேட் இருக்கு. சரியா? அதாவது நீங்கள் அப்ரண்டிஸோ ஐடிஐயோ இந்த ட்ரேட்ல எதில் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள். கார்பெண்டர்லேருந்து, கிரேன் ஆப்ரேட்டர்லேருந்து, எலக்ட்ரீஷியன்லேருந்து, பெயிண்டர்லேருந்து, டர்னர்லேருந்து, பிளம்பர்லேருந்து எல்லா ட்ரேடுமே அவைலபிளாக இருக்குது. வெல்டர் ட்ரேடு கூட. சரியா? நீங்க இங்க என்ன குவாலிஃபிகேஷன் கொடுக்குறீங்களோ அதுக்கப்புறம் நீங்க என்னெல்லாம் போஸ்ட்டுக்கு எலிஜிபிளோ அது செப்பரேட்டா வரும். அந்த பிளஸ் கொடுத்தோம் இல்லையா கிரேட் ஒனுக்கு, அதே மாதிரி பிளஸ் கொடுத்து நீங்க ஒவ்வொன்றா ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ நீங்க என்ன குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கீங்களோ அதை இங்க கொடுத்துருங்க. நான் இங்க ஃபிட்டர் கொடுக்குறேன். தென் ஸ்டேட் கொடுத்துருங்க, டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருங்க, எந்த இன்ஸ்டியூட்ல படிச்சீங்கிறத என்டர் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் என்சிவிட்டியா எஸ்சிவிட்டியான்னு செலக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் நீங்க நெக்ஸ்ட் கொடுக்கலாம். ஆட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் மறுபடியும் ஆட் கொடுத்துட்டு அப்புறமா நெக்ஸ்ட் கொடுங்க. தென் உங்களோட ஃபோட்டோகிராஃப் அண்ட் சிக்னேச்சர், நீங்க ஆல்ரெடி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும் போதே அதை கிரியேட் பண்ணியிருப்பீங்க, அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அதுவே உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும்.
கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததும் நீங்க என்ன ஐடிஐல இல்லை அப்ரெண்டிஸ்ல குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்கீங்களோ இல்லை டுவெல்த்து கொடுத்துருந்தீங்கன்னா வெறும் ஒன்று தான் இங்கே ஷோ ஆகும், எஸ்என்டி மட்டும். அந்த மாதிரி கொடுத்ததுனால இங்க அஞ்சு போஸ்ட் ஷோ ஆகுது. அஞ்சுல நீங்க எதெல்லாம் ஒன் டு ஃபைவ் அரேஞ்ச் பண்றீங்களோ அப்படி அரேஞ்ச் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் விருப்பம் இருக்கோ அதை ஒன்லையும் அடுத்து டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படி ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, உங்களோட விருப்பம் தான். கொடுத்து இங்க டிக் மார்க் கொடுத்துருங்க. டிக் மார்க் கொடுத்ததும் இங்க ஒரு டிக்கு, எந்த பிளேஸ்ல இருந்து அப்ளை பண்றீங்களோ அதை நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு ஒரு முறை ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. கொடுத்த உடனே நீங்க கொடுத்த எல்லா டீட்டெயிலும் இங்க உங்களுக்கு ஷோ ஆகும். அதை ஒரு முறை மறக்காம ரீசெக் பண்ணிக்கோங்க. ரீசெக் பண்ணதும் இந்த பாக்ஸ் டிக் டிக் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. மறுபடியும் ஒரு சப்மிட் கொடுத்துருங்க. தென் இங்க உங்களோட பேமெண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்கள் கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஃபீ இருக்கும். பே நோ கொடுத்துருங்க. பே நோ கொடுத்ததும் இந்த டிக் கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. அதே ப்ரொசீஜர் தான். ஏதாவது ஒரு card, debit or credit card எடுத்துட்டு அதில் எல்லா டீட்டெயிலும் ஃபில்அப் பண்ணீங்கன்னா பே பண்ணதுக்கு ஒரு ரெசிப்டும் அதுக்கப்புறம் உங்களோட ஃபைனல் அப்ளிகேஷனும் உங்களுக்கு ஷோ ஆகும். சரியா? ஸோ அந்த அப்ளிகேஷனை மறக்காம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிரைவ்லையோ இல்லை பிரிண்ட் அவுட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுறதுல வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.